நேற்று முன்தினம், முன்தினம் தானே. நேற்று முன்தினம் எவ்வளவா? 28ஆம் திகதி. என்ன கிழமை? சனிக்கிழமையா. நேற்று முன்தினம் என்ன கிழமையா? சனிக்கிழமையா. இப்போ கேட்குறாங்க நம்மளுக்கு நாளை மறுதினம். அப்போ நாளை மறுதினம் வரைக்கும் போகணும். நேற்றுக்கு அடுத்த நாள் தான், நேற்று முன்தினத்துக்கு அடுத்த நாள் தான் நேற்று. அதுக்கு அடுத்த நாள் நம்ம இன்னைக்கு இருக்குது இன்று. நம்ம இன்றுல தான் இருக்கோம். ரைட்டா? இன்றுக்கு அடுத்த நாள் நாளை, அதுக்கு அடுத்த நாள் நாளை மறுதினம். இங்க நாளை மறுதினமா கேட்குறாங்க. நாளை மறுதினம் எல்லாம் கேட்குறாங்க. அதுக்கும் அடுத்த நாள் கேட்குறாங்க. Right, easy. நீங்க பாருங்க, இப்போ நேற்று முன்தினம் 28ஆம் திகதியா. இப்போ நேற்று என்னவா இருக்கும்? அதுக்கு அடுத்த நாளாக தான் இருக்கும். 29ஆம் திகதி என்னது? ஞாயிற்றுக்கிழமை. என்ன கிழமையா இருக்கும்? ஞாயிறா இருக்கும். அதுக்கு அடுத்தது இன்று 30ஆம் திகதி என்ன கிழமை? என்ன கிழமை? ஞாயிறுக்கு அடுத்த நாள் என்ன அது? திங்கள். நாளை 31ஆம் திகதி என்ன திகதி? செவ்வாய். நாளை மறுதினம் 1ஆம் திகதி புதன். 2ஆம் திகதி தான் அதுக்கு அடுத்த நாள். நாளை மறுதினத்துக்கு அடுத்த நாள் தானே. அது என்னது? 2ஆம் திகதி வியாழன். எப்பயுமே தங்கம் இங்க பாருங்க, இந்த மாதிரி கொடுத்தா 31 நாட்கள்ல முடிகிற ஒரு மாதத்தை தான் நம்ம குறித்து வச்சுக்கணும். ரைட்டா? வாங்க அடுத்த வினாவுக்கு போவோம். இலகுவா. இப்போ இந்த வினாவை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு வினா தராங்க. நாளை மறுதினம் 10ஆம் திகதி வெள்ளிக்கிழமை. நேற்று முன்தினத்திற்கு முதல் நாள் என்ன கிழமைன்னு கேட்குறாங்க. இப்போ பார்ப்போம். நாளை மறுதினம் நாளை மறுதினம் என்ன கிழமை அப்படின்னா வெள்ளிக்கிழமை 10ஆம் திகதியா. 10ஆம் திகதி வெள்ளி. இப்போ நம்ம கிட்ட கேட்குறாங்கன்னா நேற்று முன்தினத்துக்கு முதல் நாள் கேட்குறாங்க. அப்போ ஒவ்வொரு படியாக பின்னுக்கு வருவோமா? இப்போ நாளை மறுதினத்துக்கு முதல் நாள் என்னது? நாளை. அதுக்கு முதல் நாள் நம்ம இப்போ இருக்கிறது இன்று. இன்றுக்கு முதல் நாள் நேற்று. நேற்றுக்கு முதல் நாள் நேற்று முன்தினம். இப்ப நேற்று முன்தினத்தை கேட்குறாங்களா? இல்லை, அதற்கும் முதல் நாள். பாப்போமா? கண்டுபிடிப்போமா? ஈஸியாக கண்டுபிடிப்போமா? வாங்க போவோம். இப்போ நாளை மறுதினம் 10 வெள்ளிக்கிழமை. நாளை 9 வெள்ளிக்கு முதல் நாள் என்னது? வியாழன். அப்ப இன்று 8ஆம் தேதியா தானே இருக்கும், அதுக்கு முதல் நாள் தானே. வியாழன்னா புதன்கிழமையா இருக்கும். ரைட்டா? இப்ப நேற்று அது இன்னைக்கு முதல் நாள் எவ்வளோ? 7 செவ்வாய். நேற்று முன்தினம் அப்போ 6ஆம் தேதி நம்மளுக்கு தெரியும். என்ன கிழமை? என்ன கிழமை? செவ்வாய்க்கு முதல் நாள் திங்கள். ரைட். திங்களுக்கு முதல் நாள் 5ஆம் தேதி தான் நம்ம கிட்ட கேட்குறாங்க. 5ஆம் தேதி என்ன கிழமையா இருக்கும்? சனிக்கிழமை. அப்போ நேற்று முன்தினத்துக்கு முதல் நாள் எவ்வளவு? சனிக்கிழமை. மிக மிக இலக்கு.